வணக்கம். நாம் நமது சொந்தங்கள், நண்பர்கள் என யாரிடம் நலம் விசாரித்தாலும் நலம் ஆனால் நிம்மதி இல்லை என்று சொல்வார்கள். ஒரு சிலர் எனக்கு எல்லாம் இருக்கு, பெயர், புகழ், செல்வம், கல்வி, ஆடம்பரம் என அனைத்தும் இருந்தும் ஏதோ நிம்மதி இல்லை என்று சொல்வார்கள். பெற்ற பிள்ளைகளால் நிம்மதி இல்லை, கட்டிய மனைவியால், உறவினர்கள், நண்பர்கள், உடன் பணிபுரிபவர்கள், இப்படி யாராலும் நிம்மதி இல்லை. பொதுவாக மனிதர்களாக பிறந்த அனைவருக்கும் நிம்மதி வேண்டும். அது சரி, அந்த நிம்மதி எப்படி இருக்கும்? யாராவது அந்த நிம்மதியை ரசித்திருப்பார்களா? நிம்மதியை அனுபவித்திருப்பார்களா? வாய்ப்பு குறைவுதான். நிம்மதியை தேடுவதிலேயே நிம்மதி இழக்கிறோம். சரி, எங்குதான் இந்த நிம்மதி இருக்கு? நாம் உயிராக நினைக்கும் உறவுகளிடமும் இல்லை, நண்பர்களிடமும் இல்லை. சரி, இறை நம்பிக்கை கொண்டு கோவிலுக்கு சென்று வந்தாலும் அங்கும் மனமானது நிம்மதி அடைவதில்லை. நம் பிரச்சனை முழுதாக சொல்ல முடியவில்லையே இறைவனிடம் என்று மேற்கொண்டு புலம்புகிறோம். அதைவிட நாம் வேண்டிய அனைத்தும் இறைவன் நாம் நினைத்த நேரத்தில் நடத்திட வேண்டும் என்று பரிந்துரைக்கிறோம். அது சரியாக நடக்குமா? இறைவன் நடத்துவாரா? இப்படி பல கேள்விகளோடு ஆலயம் சென்று கடவுளை வணங்கி நிம்மதியை முழுமையாக அனுபவிப்பதற்குள் இழந்து விடுகிறோம். இப்படி நிம்மதி என்னும் வார்த்தை அனைவரது வாழ்விலும் மிகப்பெரிய வெற்றிடத்தை ஏற்படுத்துகிறது. இந்த நிம்மதி என்கிற வார்த்தை எப்படியெல்லாம் பயன்படுத்துகிறோம்? நிம்மதியா எங்காவது போயிடலாம் போல இருக்கு, எங்க வீட்டுக்கு வந்தா நிம்மதி இருக்கா, உன்னிடம் ஒரே தொல்லையா போச்சு, நிம்மதியே இல்லை, எப்பொழுதும் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து நிம்மதி போய் விடுகிறது. இப்படி பல முறை பல இடங்களில் பல சூழ்நிலைகளில் நிம்மதி தேடி நிம்மதியின்றி நிம்மதி கிடைக்குமா என்று மனித மனமானது ஏங்குகிறது. சரி, நிம்மதியா வாழ முடியுமா? எப்படி வாழ்வது? சொல்கிறேன். நமக்கு ஏற்படும் பெரும்பாலான துன்பங்களுக்கு காரணம் நமது மனதில் தோன்றும் இச்சைதான், ஆசை. எடுத்துக்காட்டாக ஒரு பொருள் மீது அல்லது ஒரு நபர் மீது ஆசை கொண்டு அன்பு வைக்கிறோம். நாம் அன்பு வைப்பதால் எதிர் இருக்கும் நபரும் நம்மை போல அன்பு வைக்க வேண்டும் என்று பேராசை கொள்கிறோம். அவர்கள் சிறியதாக நம் மீது அன்பு வைத்தால் உடனே நம் மனதில் நினைப்பதை போல அவர்கள் பேச வேண்டும். நாம் நினைக்கும் பதிலே அங்கிருந்து வர வேண்டும். நாம் எதிர்பார்ப்பது என்ன என்று அவர்களிடம் சொல்லாமல் நான் எதிர்பார்த்த மாதிரி நீ இல்லை என்று கோபம் கொண்டு சண்டையிடுகிறோம். அதோடு மட்டுமல்லாமல் அவர்களை கோபத்தில் காயப்படுத்தி விடுகிறோம். இப்படி பல பைக்கில் செல்லும் போது பைக் மீது ஆசை, பைக்கில் செல்லும் போது கார் மீது மோகம், குடிசை வீட்டில் இருந்தால் மாடி வீடு கட்ட வேண்டும், பெண் குழந்தை பிறந்தால் ஆண் குழந்தை வேண்டும். இப்படி நிலையற்ற பொருள்கள் மீதும் மனிதர்கள் மீதும் ஆசை மிகுதியால் அன்பு வைத்துவிட்டு பிறகு நிம்மதி இல்லை என்று புலம்புவது. இப்படி உறவுகள் பிரியும் போது சம்பந்தமே இல்லாமல் கடவுளை திட்டுவோம். நான் என்ன பாவம் செய்தேன்? ஏன் இந்த கடவுள் என்னை சோதிக்கிறார்? என்னிடமிருந்து ஒரு நபரை பிரிக்க வேண்டும் என்றால் ஏன் அவரை என் வாழ்வில் கொண்டு வர வேண்டும் என்று கடவுளை திட்டிவிடுவோம். உண்மையில் சொல்லுங்கள், இறைவன் உங்களை அவர்கள் மீது அல்லது பொருள்கள் மீது ஆசைப்பட சொன்னாரா இல்லையோ? அப்புறம் எப்படி இறைவன் நம்மளை வஞ்சிக்க முடியும்? இறைவன் நம்மை நமக்குள் இருந்து வழி நடத்துகிறார். நம்மை ஒரு குழந்தையை ஒரு தந்தை எப்படி பார்த்து கொள்வாரோ அவரை விட பன்மடங்கு பார்த்து கொள்வார். எப்படி தெரியுமா?
பொதுவாக நாம் அனைவரும் ஒரு தவறான செயலை செய்யும் பொழுது இறைவன் ஒரு சில மனித ரூபத்தில் வந்து இது தவறு என்று சொல்லுவார். ஆனால் நாம் தான் அறிவில் சிறந்தவர் என்று நினைத்து கொண்டு தவறான செயலை செய்துவிட்டு பின்னாளில் வருந்துவது வேலையாக செய்வோம். ஒருவேளை அது தவறாக இருக்குமோ என்று ஆராய்வதில் தவறில்லை. ஏதேனும் தவறால் நடந்தால் மட்டும் முன்னாடியே அவர்கள் சொன்னார்கள், இவர்கள் சொன்னார்கள், நான் கேட்கவில்லை என்று ஒரு சிலர் இவை அனைத்தையும் இறைவன் தான் காரணம் என்று மொத்த பழியும் கடவுள் மீது போட்டுவிட வேண்டியது. எங்காவது நம்மை இறைவன் ஒரு பொருளின் மீது அல்லது மனிதர்கள் மீது அன்பு வைக்க சொன்னாரா? இல்லையே. பிறகு ஏன் சம்பந்தமே இல்லாமல் இறைவனை நாம் சொல்லுகிறோம்? கடவுளே எனக்கு நிம்மதி கிடைக்காதா என்று புலம்புகிறோம். ஆனால் நம் பெரும்பாலான துன்பங்களுக்கு நம் இச்சை தான் காரணமாக இருக்கும். எப்பொழுதும் மனிதனுக்கு இச்சை என்பது ஒழிகிறதோ அந்த நொடி முதல் அவனுக்கு நிம்மதி கிட்டுவிடும். ஆசையே நிம்மதியை நமக்கு கொடுக்காமல் உள்ளது. எதுவும் இவ்வுலகில் நிரந்தரமில்லை. உறவுகள், நண்பர்கள், கணவன், மனைவி, பிள்ளைகள், சேர்த்து வைத்த பணம், சொத்து, கார், இப்படி எவரும் எதுவும் நிரந்தரமில்லை. இதை உணராமல் அனைத்தும் என் விருப்பப்படிதான் நடக்க வேண்டும், இல்லை என்றால் கோபம் கொண்டு காயப்படுத்தி விடுவோம். இதிலிருந்து என்ன புரிகிறது? நாமும் ஒரு வட்டத்தில் வாழ்ந்து கொண்டு பிறரையும் அந்த வட்டத்துக்குள் வாழ்ந்தே ஆக வேண்டும் என்று நாம் நிம்மதியோடு சேர்த்து பிறர் நிம்மதியும் கிடைக்கிறோம். உண்மையில் நம்முடன் எந்த உறவும் நிலையாக வருவதில்லை. ஆகவே நம் அன்பை பிறருக்கு கொடுப்போம். அவர்களிடம் எதையும் எதிர்பார்க்க வேண்டாம். அதுவே பெரிய நிம்மதி அளிக்கும். அதைவிட இன்னும் சிறந்த நிம்மதியான வாழ்வை பெற வேண்டும் என்றால் நாம் உண்மையான கடவுளிடம் அன்பு செலுத்த வேண்டும். அவர் ஒருபோதும் நம்மை கைவிட மாட்டார். நாம் அவர் மீது அன்பு வைப்பதற்கு முன்பே நமக்கு எது நல்லது எது கெட்டது என்று கடவுள் அறிந்து அவர் நம்மை வழி நடத்துவார். அன்பை கொண்டு அழைத்தால் நமக்கு தேவன் நிம்மதியை கொடுப்பார். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. எனவே நிம்மதியை தேடி அலைய வேண்டாம். அது நம்மிடம் மட்டுமே உள்ளது. நிம்மதி பெற வேண்டும் என்றால் நிச்சயமாக ஆசை இச்சையை ஒழிக்க வேண்டும். வாழ்க நலமுடன். நன்றி.